Thank you Priya Guru, thank you so much. அப்படியா? கேடி உங்க பேர் கேட்டேன் சொல்லுங்க. ஹாய் சாண்டி, ஹலோ. నేను దుబాయ్లో ఉంటాను. கேடி தானா? கேடிக்கு கண்டிப்பா ஒரு பேர் இருக்கும், சொல்லிட்டு போங்க. ஆமா. நைன்டீன் நைன்டி சிக்ஸ் எஸ், அதுவும் நம்ம ஐடி தான். அப்படியா? வாய்ப்பே இல்லை ராஜா கிருஷ்ணா, வாய்ப்பே இல்லை. பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. நம்ம என்ன இப்போதான் பிறந்த குழந்தையா பிரியா? என்னம்மா நீங்க இப்படி கேட்குறீங்களேம்மா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. நீங்க சொல்ல வேணாம்ப்பா, விட்டுருங்க சாமி. Good night Abdul. ஏன்க்கா மாமா வரட்டும் திருப்பி அவருக்கு. சே சே சே, மாமா ஒரு பச்சை மண்ணு பிரியா, எதுவும் கேட்காத பிரியா, அப்புறம் ஃபீல் பண்ணுவார் மாமா. எதுவும் கேட்காத. ஸ்ரீவித்யா ஹாய்மா. Hi S K, happy birthday. Thank you Chitti, thank you so much. Hi Selva, thank you Mano, thank you so much. Ravi hi. சரிக்கா, கேட்காதம்மா, அவர் ஃபீல் பண்ணுவார். ஓகே பாய் கேடி. ஓகே, சீனா வந்துட்டார். எஸ் எஸ்கே ஆமாம். Thank you Ravi, எதுக்குன்னு தெரியாது. Anyway thank you, thank you so much. Mann channel Tamil, thank you brother, thank you so much. Brother or sister whatever, தேங்க்யூங்க. Maharasa hello. Hi Gokul, hi Lokeswaran, hello, welcome. Hi Muralidharan, வணக்கம். நானா சென்னையில் இருக்கேன், ஆனால் துபாய்ன்னு தான் சொல்லுவேன். நல்லா இருக்கேன். ஆமாம் மாமா பற்றி சொல்லணும்னா நீங்கள் சொல்லுங்க. ஆமாப்பா சொல்லுங்க. ஆ. யாரு சீனா? பிரியாவை கேட்குறியா? கட்டுறது கையளவு. ஹாய் வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா? மாமா வருவாங்க.
இல்லை கோகுல், ஒரிஜினல் பூ வச்சா வாடிடும்ல. பூ வாடினா என்னோட மனசும் சேர்ந்து வாடிடும்ல. அதனால வைக்க மாட்டேன். ஐயோ ஐயோ, இன்னும் இந்த ஊருக்குள்ள நம்மள நம்பிக்கிட்டு இருக்காங்க இது ஒரிஜினல் பூன்னு. இந்த மாதிரி ராம், என்ன ஆச்சு உனக்கு? நல்லா இருக்கேன் கேபி ஒன் தேர்ட்டி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi Kani. Nothing S K, nothing. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் குட்டி பொண்ணு என்ன பண்ணுறா? ஹலோ அக்கா, ஹலோ ஹலோ. சண்டே தான் கோயிங் அவுட். Week days. ஓஹோ.